நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சூரிய கிரகணம் எத்தனை மணிக்கு தெரியும், சூரிய கிரகணத்தன்று என்னென்ன செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்துடலாம். சூரியன், சந்திரன், பூமி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரும் பொழுதுதான் இந்த சூரிய கிரகணம் உருவாகிறது. இது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வு ஆகும். இந்த நேரத்தில் பூமியின் சில பகுதிகளில் இருள் சூழ்ந்து காணப்படும். எனினும் சூரியனுடன் ஒப்பிடும் பொழுது நிலவு சிறியது என்பதால் நிலவால் சூரியனை மறைக்க முடியாது. எனவே சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே நிலவு வரும் பொழுது நிலவை சூரியன் மறைத்திருப்பதால் பார்ப்பதற்கு நெருப்பு வளையம் போல சூரியன் தோன்றும். இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழவிருக்கிறது. இந்த கிரகணமானது பிற்பகல் இரண்டு மணி இருபது நிமிடங்களில் தொடங்கி மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடங்களில் முடிவடையும். இது சுமார் நான்கு மணி நேரம் நீடிக்கும். இந்த கிரகணமானது மாலை நான்கு மணி பதினேழு மணிக்கு உச்சத்தை அடையும் எனவும் நாசா தெரிவித்துள்ளது. சந்திர கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்கலாம். ஆனால் இந்த சூரிய கிரகணத்தை வெறும் கண்களால் பார்க்க கூடாது. இது விழித்திரை, தீக்காயங்கள் மற்றும் மீள முடியாத கண் சேதத்தை ஏற்படுத்தும். கிரகணத்தின் பொழுது நமக்கு பிடித்த கடவுளை நினைத்து ஜபம் மற்றும் தியானங்களை செய்யலாம். கிரகணம் முடிந்த பிறகு குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து விளக்கேற்றி அருகில் உள்ள கோவிலுக்கும் சென்று வரலாம். கிரகணம் நடைபெறும் பொழுது கிரகணத்தின் அலைகள் நம்மீது படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வரக்கூடாது. கிரகணத்தின் பொழுது சமைக்கவும் கூடாது, சாப்பிடவும் கூடாது. கிரகணம் தொடங்குவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவும் கிரகணம் முடிந்த பிறகு ஒரு மணி நேரத்திற்கு பின்பாகவும் தான் உணவை உண்ண வேண்டும். கிரகண நேரத்தின் பொழுது கர்ப்பிணி பெண்கள் கத்தி போன்ற கூர்மையான பொருட்களை தொடவோ அல்லது கையில் வைத்திருக்கவோ கூடாது. மேலும் ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அட்லாண்டிக் பெருங்கடல், ஆர்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவிலிருந்து இந்த சூரிய கிரகணம் தெரியும். ஆனால் இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவிலிருந்து பார்க்க முடியாது. சோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆண்டுடைய முதல் சூரிய கிரகணம் எப்பொழுது, சூரிய கிரகணத்தின் போது என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயங்கள் பத்தி பார்த்தோம். கண்டிப்பா இந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.